தந்து என சமூக நீதிக்கான சரித்திர நாயகன் திராவிட இயக்க கொள்கைகள் ஒரு பகுதியை மட்டும் படிக்கிறேன். திராவிட இயக்க கொள்கையில் சீரிலும் சமரசம் செய்து கொள்ளாமல் ஒன்றிய பாஜக அரசோடு கொள்கை போராட்டத்தை நடத்தி, கவனி, ஒன்றிய பாஜக அரசோடு கொள்கை போராட்டத்தை நடத்தி பொருளாதார இடர்பாடுகளுக்கும் ஈடுகொடுத்து எல்லா துறைகளிலும் இந்தியாவில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாட்டை நிர்மாணித்து உலகத்தாரின் பாராட்டை பெற்று நிகரில்லா ஆட்சியை நடத்தி சாதனைக்கு ஒரு சரித்திர புகழ் ஆட்சி புரியும் திராவிட மாடல் அரசின் சாதனைகளை இந்தியாவும் கடந்து உலக நாடுகள் வியந்து போற்றி பாராட்டிக் கொண்டிருக்கிறது. இதை காண அவர்களால் பொறுக்க முடியவில்லை. இந்த வெற்றிகளை கண்டு அவர்களால் ஏற்க முடியவில்லை. ஆரியம் நினைத்தது, கலைஞரா, கலைஞர் முடிந்து விட்டார், சரி அடுத்தது கட்டிடம் அல்ல, அது வெற்றிடம். வெற்றிடம் என்று இவர் வருவதற்கு முன்னால் சொன்னார். நாங்கள் தான் சொன்னோம், தாய்க்கழகம் தான் பிரகடனப்படுத்தியது வெற்றிடம் அல்ல, அட பேதைகளே, வெற்றிடம் அல்ல, இதுதான் இனிமேல் கட்டிடம், கட்டிடம், கட்டிடம் என்று சொன்னோம். அந்த கட்டிடத்தை நீங்கள் இன்றைக்கு பெரும் கட்டடமாக எழுப்பியிருக்கிறீர்கள். பள்ளியாக இருந்தது கல்லூரியாகியது, பல் கல்லூரியாக இருந்தது பல்கலைக்கழகமாயிற்று. எனவே வரலாற்று பெருமைகள் நடந்து கொண்டிருக்கிற இதை காப்பாற்றுவதற்காக இனி தாய்க்கழகத்திற்கு ஒன் ஒன் அஜெண்டா, ஒரே ஒரு பணி, ஆறு மாதத்திற்கு வேறு பணி இல்லை. என்ன தெரியுமா? எங்களுடைய தலைமையில் அத்தனை கட்சியண்டை தோழர்கள், அத்தனை தமிழறிவாளர்களையும் அத்தனை பகுத்தறிவாளர்களையும் ஒன்று திரட்டி நண்பர்களே, மிக முக்கியமாக குறிப்பாக ஒரே ஒரு திட்டம் மிக முக்கியமாக என்ன என்று சொன்னால், ஒரு தலைப்பில் அடுத்து இங்கே நவம்பரில் இருந்து ஒரு சுற்றுப்பயண திட்டம் தமிழ்நாட்டிலே. இதுதான் எங்களுடைய அடுத்த வேலை திட்டம், இதுதான் எங்களுடைய சென்ட்ரி டியூட்டி, இதுதான் எங்களுடைய பாதுகாப்பு வேலை. என்ன தெரியுமா? நாடெங்கும் பிரச்சாரம், பதில் சொல்லுவோம், பல இடங்களில் பதில் சொல்லுவோம், எதிர்ப்புகளை சந்திப்போம். அதுதான் இந்த இந்த இயக்கத்துக்கு உரமாக வந்ததாக வந்திருக்கக்கூடியது. அதிலே ஒரு தலைப்பு என்ன தெரியுமா? நாங்கள் தேர்ந்தெடுத்து மக்களுக்கு விளக்க வேண்டும், மக்களுக்கு அறிவுறுத்த வேண்டும். ஏமாற்றக்கூடாது, ஏமாந்து விடக்கூடாது. எத்தனை நன்மைகளை பெற்றாலும் நம்முடைய மக்கள் ஏமாந்து விடுவார்கள். சில நேரங்களிலே ஏமாந்து விடாமல் அவர்களுக்கு விழிப்புணர்வை உருவாக்கி காட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு தலைப்பு என்ன தெரியுமா நண்பர்களே? இதுதான் ஆர் எஸ் எஸ், இதுதான் பாஜக ஆட்சி. ஒரு தலைப்பு இதுதான் ஆர் எஸ் எஸ் பாஜக ஆட்சி, இதுதான் திராவிடம், இதுதான் திராவிட மாடல். இந்த தலைப்பிலே ஆறு மாதம் தொடர்ந்து பயணங்கள், எழுபத்தி ரெண்டு திராவிட முன்னேற்ற கழக மாவட்டங்கள், அதுபோலவே அறுபத்தி ஒன்பது கழக மாவட்டங்கள், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள். முதல் கட்டத்தில் தொண்ணூறு நாள் பிரச்சாரம் இடையிலே என்னுடைய தலைமையிலே தொடர்ந்து அடிக்கும். நீங்கள் இங்கே அசத்து விடலாம், நீங்கள் விஷம பிரச்சாரம் செய்து விடலாம், அல்லது வேறு தேடைகளை தெரிந்து கொள்ளலாம் என்று நினைத்துக் கொண்டு எங்கெங்கோ இருக்கிறவர்களை அழைத்து நீங்கள் ஏவு பார்க்காதீர்கள். உங்களுக்கு நடக்காது, நடக்க விட மாட்டோம். இது பெரியார் மண், தமிழ் மண், மானத்தை சொல்லிக் கொடுக்கிற மறவர் மண், உரிமைக்காக போரிடுகிற மண். தலைகுனிய விட மாட்டோம் என்று சொல்லி ஆயிரம் சோதனைகளை வென்றெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வீரகாவியம் படைக்கக்கூடிய ஒரு தளபதியாக நின்று ஆட்சி நடத்தக்கூடிய மண். எனவே உங்களுக்காக பணி செய்கிறோம் என்பதல்ல, இந்த இனம் காப்பாற்றப்பட வேண்டும். அது வெறும் தேர்தல் அல்ல நண்பர்களே, தலைமுறை தலைமுறையாக நம்முடைய தலைவர்கள் பெற்றுத்தந்ததை, தலைவர்கள் கற்றுத்தந்ததை நாம் பாதுகாக்க வேண்டும் மட்டுமல்ல, வளர்க்க வேண்டும். வளர்ப்பதற்காக ஒரு அற்புதமான விஞ்ஞானி நீங்கள், உங்களுக்கு துணை வருவோம். வருக வருக, உங்களுக்கு என்றைக்கும் துணை வருவோம். இதை தவிர அடுத்து இருபத்தி ஆறில் நூறாண்டு காலம் வாழ்க இந்த ஆட்சி என்று இதே மண்ணில் வெற்றி விழாவை நடத்துவோம். எப்படி சுயமரியாதை நடத்த வெற்றி விழாவோ அதுபோல் நீங்கள் வருகிற வெற்றி விழாவை இந்த மண்ணில் உலகத்தில் அனைவருக்கும் கொண்டாடுவோம். அதற்கு ஆயத்தமாவோம், ஆயத்தமாவோம். எதிரிகள் உதிரிகள், எதிரிகள் உதிரிகளாக வேண்டும். நம்முடைய உணர்வுகள் ஒப்பற்ற முறையில் இருக்க வேண்டும். முடியுமா நினைக்காதீர்கள், முடிந்தாக வேண்டும், முடிப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.